ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vlog video எடுக்க போகிறோம். யாரோட டேக்லைன் மாதிரி தானே இருக்குது யோசிக்கிறீங்க. அது யாரும் இல்லை, நம்ம சிம்பிளி சரத் அண்ணன் தான். அவரோட வீடியோ இப்போ தான் ஜஸ்ட் நோ இப்போ தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அது என்னன்னா ஜின் பேரடாக்ஸ். சரியான வீடியோவாக இருந்துச்சு. உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு அவர் இடத்துல இருக்கும் போதெல்லாம். ஸோ அந்த வைப்பில் இருக்கிறதுனால எனக்கு அந்த டேக்லைன் பிடிச்சி போச்சு, சரிங்களா? சரி, இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 12:15 ஆகுது. என்னடா இப்போ வந்து vlog எடுத்துக்கிட்டு இருக்கானேன்னு பார்க்குறீங்கன்னா அது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து வேளாங்கண்ணி கிளம்ப போகிறோம், சரிங்களா? என்னடா இவங்க 12:15க்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இப்போ தான் நம்ம வந்து கிளம்ப போகிறோம், கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். நம்ம சேனலில் ஒரே வேளாங்கண்ணி வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கீங்களா, வேறு ஏதாவது போடுங்கடான்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னென்னா அது வந்து எங்களுக்கு கிட்டக்க இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது போயிட்டு வரதுக்கு, எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பீஸ் ஒரு டிவைன் கிடைக்கிறதுக்காண்டி தான் நாங்கள் போகிறோம், சரிங்களா? நம்ம எப்போதுமே காரில் போய் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து வித்தியாசமாக போக போகிறோம். அதாவது நம்ம வந்து பைக்கில் போக போகிறோம். இப்போ வந்து மணி 12:15 ஆகுதா, 1 இல்லைனா 1:30 அந்த டைமில் கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். சுவாரஸ்யமாக இருக்க போது நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அடுத்து நம்ம அசரஃப் ப்ரோலாம் வரப்போகிறாரு, இன்னொரு யூடியூபர் அவர். ஸோ நம்ம சேனலில் பாருங்கள். அவரோட கண்டென்ட் வந்து வேறு வேறு பெஸ்ட்டு, நம்மளோட கண்டென்ட் வந்து vlog best. இதுதான் கான்செப்ட்டு. யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான், ஆண்டனி, ஐயோ, ரூஃபஸ், பிரபு அண்ணே, அசரஃப் ப்ரோ, மொத்தம் நாங்கள் 6 பேர் போகிறோம். சரி, சில பல வேண்டுதல்ஸ்லாம் இருக்குது, அதை நாங்கள் போக போக கண்டினியூ பண்ணுறேன். போன தாட்டி நான் வீடியோ போட்டும்போது நான் ஃபுல்ஃபில்லாக முடிக்கல, இந்த தடவை நான் ஃபுல்ஃபில்லாக முடிக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் இப்போ ரொட ரொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் செட் எல்லாமே குளிச்சு கிழிச்சு கிளம்பியாச்சு. எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணுறாங்களாம். நம்ம கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். நம்ம போய்கிட்டே பேசுவோம். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே நினைக்கலாம், என்னடா இவங்க எப்போதுமே ஃப்ரீடமாக சுற்றிக்கிட்டே இருக்காங்களே, ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து பல ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் நாங்கள் ஒரு ட்ரிப்பே பிளான் பண்ண முடியுது, சரிங்களா? இவ்வளோ அளவுக்கு எங்களை ஃப்ரீடமாக விட்டுருக்க எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை நம்ம ஃபேமிலி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால் சொல்கிறேன். கிளம்பி இருக்காங்க, அங்கே போகும்போது பார்ப்போம், ஓகேங்களா? கைஸ், நம்ம தலைவர் வந்துட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செயின் லூப் அடிக்க போகிறோம். செயின் லூப் எப்படி அடிக்கிறோன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டியூக் 250, நம்ம லியோ புதுசாக எடுத்திருக்காரு. அடுத்த வண்டி வந்து V3க்கு அடிக்கிறோம். கைஸ் பாருங்கள், நம்ம அண்ணி என்ன பார்த்தீங்கன்னா ரூஃபஸ் வண்டி வராரு. அவ்வளோதான், இவரும் வந்துட்டார். ஒருத்தர் மட்டும் தான் எப்போதுமே லேட் ஆக்குவார்.
ஆயிட்டான்.
நம்ம மகாபிரபு வந்தாருன்னா கிளம்பிட வேண்டியதுதான்.
மந்திரத்தெல்லாம் படிக்கிறவங்க. ஆனால் ஏன் பயப்படுறாங்க? அவன் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டாலும் அவனுக்குன்னு ஒரு பயம் இருக்கும் பக்கையில்.
அவனுக்கு பயம்லாம் இருக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி எதுக்கு இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான்.
அதுதான் அவன் சொன்னா ஜின்னுன்னு சொல்லும்போது அது ஒரு பெருசாக எங்களுக்கு தெரிஞ்சுச்சு. அப்போ இப்போ தான் அது நார்மலாக நம்மளுக்கு ஆன்மான்னு நினச்சிக்கிருக்கோம். ஆனால் அது அப்போவே வந்து ஜின்னுன்ற ஒரு பேர் இருக்குது. அதை சொன்னாலே மிரட்டுவாங்க. ஆனால் இவங்க அந்த உருது படிக்கிறாங்களா, அவங்களாம் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த மந்திரத்தை சொல்லும் போதே அவங்களுக்கு தெரியுற மாதிரினா, மந்திரத்தை சொல்கிற மாதிரினா அந்த இதை குருவானை ஓதுனாலே போதும், அந்த இது கிட்ட கூட வராது.
ஆ, தெரியும் தெரியும். அந்த மந்திரத்தை தெரிஞ்சுச்சுன்னா ஓடிடும்.
ஒரு மாதிரி அந்த உருவத்தை காட்டிட்டு ஓடிடும்.
கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜின் வீடியோவை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி
சிம்பிளி சரத் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த ஜின் வீடியோ பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அது உண்மையா இல்லை எந்த அளவுக்குன்னு.
அதெல்லாம் உண்மைதான். எப்படின்னா அந்த அதை ஓதும் போது அந்த குருவான்னு சொல்கிறாங்களே, அதை ஓதும் போது தான் அந்த அங்கே இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே அறிவுரைக்கு தெரியும்.
ம்
எப்படின்னா திடீர்னு ஒரு பொருள் சாயிறது.
ம்
அதனால தான் நைட்டு 1 மணிக்கு மேலே அவங்களோட அந்த டைம் ஸ்டார்ட் ஆகுது. நாயை பாருங்களேன், 12 மணிக்கெலாம் பேசாமல் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த கரெக்டாக அந்த 1 மணிக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்து நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ஊழ ஒரு சவுண்ட் கேட்கும். ஏன்னா நாய் கண்ணுக்கு அந்த உருவம் தெரியும். அதே மாதிரி அந்த முச்சந்தின்றாங்களே, அந்த முச்சந்தியில் போய் பாருங்களேன், நைட்டு 1 மணிக்கு அந்த நாய் குலைக்கும்.
ம்.
சம்மந்தமே இருக்காது, நாயே இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த 1 மணிக்கு அந்த நாய் நிற்கும், எங்கிட்டாச்சும் இருந்து வந்துடும்.
2 hours later.
எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்ணுறது?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
நான் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு பார்த்தேன்.
ஆமாம், அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுதான் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
பாருங்க, ஒருத்தருக்காண்டி எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
அந்த வீடியோ வரும் உங்களுக்கு. அந்த தூங்கி அவரை எழுப்ப முடியாமல் எழுப்பி அவரை வச்சா அவர் குளிக்க போயிட்டார். குளிச்சுட்டு வராருன்னு பார்த்தா சென்ட் அடிச்சுட்டு இருக்கிறார் போல, வாசனை இங்கே வரையும் அடிக்குது.
இப்போ வரப்போகிறாருன்னு தெரியலை, நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
எப்போ வர போகிற மச்சான், எப்போ வர போகிற?
மணி பார்த்தீங்கன்னா 2:45. எப்போ வராரு பாருங்க. வந்து ஒரு வழியாக கிளம்பியாச்சு. பாருங்க பின்னாடி, அப்புறம் முன்னாடி ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம் சாதாரண ஒரு வேளாங்கண்ணிக்கு ஏன்டா இவ்வளோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. பனி பனி தாங்க முடியல, அதனால தான் ஆளுக்கு ஒவ்வொரு ஹெல்மெட்டு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரில. பெட்ரோல் போடும்போது காட்டுறேன் பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட வந்திருக்கோம். 3 வண்டியும் டேங்க் ஃபில் பண்ண போகிறோம். ஒரு வண்டி போட்டு முடிச்சாச்சு கைஸ். அடுத்த வண்டி இவரை பாருங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஐயோ
அப்படிதான் இருக்கும். பிளாக்
கைஸ், 1000 ருபீஸ்க்கு அடுத்த வண்டி.
மணியை பாருங்க.
ஆ, ஒன்னால தான்,
என்னால என்ன?
நீ தான் லேட் பண்ணிட்ட.
ஏன்னா நான் என்னை தூக்க விட்டுட்டு போயிருக்கலாம்ல.
அடுத்த வண்டி பெட்ரோல் 1000 ருபீஸ்.
மணி 1000 ரூபாய்க்கு தான் போடுறாரு.
வந்து பார்த்தீங்கன்னா மணி 3. அப்படியே கிளம்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். கையில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவர் வேற டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருக்காரு பாருங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. புதுக்கோட்டையிலேருந்து வந்து பட்டுக்கோட்டை ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வழியாக போய் போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் ஹைவேல தான் போக போகிறோம். சரியான பனியாக இருக்குது கைஸ், சரியான நடுக்கி எடுக்குது. நாங்கள் ஏதோ சொட்டு போட்டுக்கிறதுனால வேலையை கிளம்பிட்டு இருக்கேன். முன்னாடி ஒருத்தர் சட்டை மட்டும் மாட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அவர்லாம் என்ன பக்தானே எனக்கு தெரியல. சட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க பாட்டு. சரி சரி, ஸ்டாப் நிப்பாட்டினா உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் வந்துட்டோம். அடுத்து இன்னொரு டீ கடையில் ஒரு ஸ்டாப்பில் நிப்பாட்ட போகிறோம். நிப்பாட்டிட்டு பேசுகிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் ஹைவேல நிப்பாட்டியிருக்கோம் டீ குடிக்க. பிங்கோ சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே அடுத்து கிளம்ப வேண்டியதான். புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் சரியான குளிர். தஞ்சாவூர்லேருந்து கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம், குளிர் தெரில அவ்வளோவா. ஆனால் புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் சரியான குளிர் நடுக்கி எடுத்துருச்சு. ஆனால் எப்படியோ மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். அதாவது ஹெல்மெட் இருந்ததுனால மட்டும்தான் நாங்கள் எங்களால் மேனேஜ் பண்ணி வர முடிஞ்சிச்சு, இல்லைன்னா கஷ்டம். ரொம்ப குளிருது கைஸ், நடுங்குது. அதனால தான் ஒரு சொட்ரு மாதிரி ஒன்று போட்டு வந்துட்டேன். எல்லோரும் சொட்ரு ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் திமிருக்கு ரெண்டே ரெண்டு சட்டையை போட்டு வந்திருக்காங்க. என்ன குளிர் தாங்க போகுதுன்னு தெரில. அடுத்து போக போக கண்டினியூ பண்ணுறேன். நம்ம வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். அதாவது நம்ம எங்கே நின்னோம்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் ஸ்டாப்பில் தான் நிப்பாட்டியிருந்தோம். இப்போ வந்து அடுத்து நாங்கள் கிளம்ப போகிறோம். உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, போயிட்டு நான் அடுத்து வேறு ஏதாவது கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவாரூர் தாண்டி ரைட் சைடில் வளைஞ்சோம்னா வேளாங்கண்ணி போகிற ரோடு, அங்கே வந்து ஒரு ஸ்டாப் நிப்பாட்டியிருக்கோம். ஏன்னா எல்லாருமே சரியான முதுகுவலி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். ஏன்னா ஓரளவுக்கு மேலே ஜாலியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் முதுகுவலி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு ஸ்டாப்பை போட்டாச்சு. அப்படியே பாட்டை போட்டுட்டு ஜாலியாக வைப் பண்ணிக்கிட்டே போகிறோம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேளாங்கண்ணிக்கு இன்னும் ஒரு 35 கிலோமீட்டர் தான்.
எப்படி அவங்க கிளம்பிட்டாங்க.
ஆனால் இப்போ இங்கே எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். அந்த பஸ்ஸெல்லாம் ராங் ரூட்டில் வந்துருக்காங்க. இதில் போக வேண்டிய ஆள் அதில் வந்துட்டாங்க. நாங்கள் முதல்ல வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதில் ஒரு வேன் ஒன்று வந்துச்சு, வேறு லெவலு. ஆறு கிளீன் கிளீன் சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் அந்த வேன் போயிருக்கு. நாங்கள் எப்படி இருந்தாலும் அந்த வேனை பிடிச்சிருவோம், உங்களுக்கு காட்டுறோம் அதை.
திருவாரூர்லேருந்து கிளம்பியாச்சு வேளாங்கண்ணிக்கு. சரியான கும்பலாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இங்கேயே பார்த்தேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சரியான டிராஃபிக் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நான் வேளாங்கண்ணி போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஸ்கூல் பஸ்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்காங்க.
ஆளை கூட்டி
இது என்னன்னே தெரில. ஸ்டாப் நிப்பாட்டி இருக்கோம். ஒரு 8 கிலோமீட்டரில் வேளாங்கண்ணி வந்துடும். ஆனால் அதிசயமாக இருக்குது. மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. என்னன்னு எங்களுக்கே தெரில.
எனக்கு தெரிஞ்சு விளையாடுறதுக்காண்டி போகிறாங்க போல ஸ்போர்ட்ஸு.
விளாட்றதுக்கு எதுக்குங்க எல்லாம் யூனிஃபார்ம்ல போட்டு போய்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில கைஸ். கிட்டக்க வந்துட்டோம். இன்னும் 8 கிலோமீட்டர் தான்.
தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி.
8 கிலோமீட்டர் தான். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் நான் உள்ளாரே போகலை, அதுக்குள்ளேயுமே சரியான டிராஃபிக்கு. ஒரு வழியாக வேளாங்கண்ணி வந்தாச்சு. அடேங்கப்பா, என்ன அது இவ்வளோ கும்பல், கியூ கட்டி நிற்கிறாங்களே.
எல்லாமே கிறிஸ்மஸ் நியூ இயர் நேரம்டா. அவரை பாரு, இங்கே இரு. ஏய் யாராவது கொஞ்சம் அவரை சொல்லி திருத்துங்களேன்டா.
எல்லாம் வேளாங்கண்ணி வந்தாச்சு. ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டியதான்.
போர்ட்ரேட்ல
இருவரும் ஆமென் ஆமென் என்று கூறி அன்று இரவு. யோவான் எழுதிய நற்செய்தி 4:34 இவ்வாறு சொல்லுகிறார். இதே விதத்தில் தந்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்வு.
நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுதல் செய்ய போகிறோம்.
ஆமாம், பசங்க வந்துக்கிருக்காங்க. வந்தோன்னே அவங்கள்ட்ட திங்ஸ்லாம் கொடுத்துட்டு நடந்து போகலான்னு இருக்கோம்.
சிரிக்காதடா, வேண்டிக்கிட்டே நடடா போடா. நான் மகாபிரபு. அவர் அசுரப்ப கை காட்டிக்கிட்டு இருக்கான். என்ன போயிட்டாரு முன்னாடின்ட்டு.
ஏன் மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்க?
One eternity later.
Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து சாப்பிட்றதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்றதுக்கு தான் போகிறோம். இல்லை இல்லை, முதல்ல செருப்பு எடுக்க போகணும். அதுக்கே ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
ஆமாம், செருப்பு எடுக்கணும் வேறு.
செருப்பு
ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு வழி தெரியலை, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
போக போக ஆனால் முட்டி போட முடியல. அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
முட்டி போட முடியாது.
சமணம் போட்டு உட்கார முடியுது, ஆனால் முட்டி போட்டால் கால் வலிக்குது.
பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க, வரட்டும். பின்னாடி அவங்க 4 பேர்.
4 பேருமே பின்னாடி தான் வராங்க.
நாங்கள் முன்னாடி போயிட்டு முதல்ல செப்பலை போய் தேடணும். எங்கே போட்டோம்னே தெரில, இருக்குதா என்னன்னு கூட தெரில.
ஆமாம்,
நாங்கள் பாட்டு போய் பார்ப்போம், போய் பார்த்துட்டு சொல்கிறோம், சரிங்களா?
என்ன பண்ணுறீங்க? வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கடலில் குளிக்கலாமா வேணாமான்னு யாரும் இன்னும் முடிவு பண்ணல. பட் எனக்கு குளிக்கலன்னு தோணுது, ஆனால் பட் யாருக்கும் தோணல.
நீங்கள் குளிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட்டை தூக்கிட்டு எங்களால் தெரிய முடியல. அதனால இதை அடமானம் வச்சுட்டு போகலான் இருக்கோம்.
இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ பசிக்குது, சாப்பிட போகிறோம்.
ஆமாம், பசிக்குது,
அதான் நான் நடந்தது வழி தெரியலை, ஆனால் இப்போ லைட்டாக சுருக்கு சுருக்குக்குதுன்னு.
சுகமாக இருக்கு.
இனிமேல் தான் இருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் விண்ணு விண்ணுன்னு இருக்கும். அப்புறம் உங்களால் நடக்க முடியாது தம்பி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பியூட்டி. இனிமேல் நம்ம என்ன வேணாலும் பேசலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது காட்டுறேன். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நாங்கள் மாலை மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
அது தலையில பூ வச்சு விட்ருக்கான், மல்லிகைப்பூ,
அதான் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் இங்கே இத்தனை இருக்கும்லடா, அந்த மாதிரி இருக்காரா.
தென்னமர சடை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். பட் ஆனால் சரியான க்ரௌடாக இருக்குது. ஆனால் இன்னும் யாரும் எங்களை வந்து கண்டுக்கல. நாங்களும் ரொம்ப நேரமாக சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் நம்ம அண்ணன் டென்ஷன் ஆகிறாப்ல, எவன்டா ரைட்டு வேணான்னு கூப்பிடாப்ல.
வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் சாப்பாடு வந்த பாடு இல்லை.
இதோட எப்போ சாப்பிட்றது வளர்றப்பில்ல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலுக்கு போயிட்டுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை நெருங்கிட்டோம்.
என்னடா அவன் சோர்ந்து போன மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, டயர்டாக இருக்குது ரொம்ப.
முட்டி போட்டு நடந்து போனதே ஒரு இதுதான். ஏய் அலைய பாடுறா அப்பா, அங்கே போட்டை பாரு, உள்ள ஜூம் பண்ணி காட்டு.
அலை பயங்கரமாக வருது. கிட்டக்க போய் காட்டுறேன் பாருங்கள் கைஸ். அலையை பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக வருதுன்னு. சரியான கும்பலாக இருக்குது கைஸ்.
இது ஒரு ஆய் உங்களுக்கு தெரியுதா? இது பார்க்கல எப்படி தெரியுது? ஐபி மாதிரி தெரியுதா? ஆனால் இது அது கிடையாது, ஒரு கல் அது கரைஞ்சிருச்சு.
இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து கிளம்ப போகிறோம். பொறுமையாக தான் போக போகிறோம். வெயில் வேறு சுல்லுன்னு அடிக்குது. சர்ச்சிலேருந்து கிளம்ப போகிறோம். நான் வேண்டுதல் பண்ணல, அதோட முட்டிக்கால் எப்படி ஆச்சுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே வியர்டாக இருக்கும், இருந்தால் ஓட்டி விட்டுக்கோங்க. தெரியுதா? தெரியுதா? அது உங்களுக்கு கிளியராக தெரியாது, வேணாம் காட்டவும் வேணாம். புண்ணாயிருச்சு. அது புண்ணாகும் தான், புண்ணாகும் தெரிஞ்சு தான் நாங்கள் வேண்டுதல்லாம் பண்ணுறது. அதை வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கிறது கிடையாது. இப்போ வந்து அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பிட்டு பொறுமையாக தான் போக போகிறோம். இந்த தடவை நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போகிற வழியில் ஏதாவது ஆச்சரியமாக ஏதாவது நடந்துச்சுன்னா சொல்கிறேன். ஓகேங்களா? பாய். சரியான வெயில் கைஸ், சரியான வெயில் பாருங்கள். அதோட டிராஃபிக் வேறு. இங்கே எப்போதும் டிராஃபிக் இருக்கும், அது வேறு விஷயம். இருந்தாலும் டிராஃபிக் இல்லாமல் போனால் நல்லாயிருக்கும். காலை கீழே தட்டி விட்டாங்கன்னா சரியான வலி வலிக்கும். அதான் பயமாக இருக்குது எனக்கு. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டீ கடையில் வந்து நிப்பாட்டியிருக்கோம். சரியான வெயில். ஆனால் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இந்த வெயிலில் நாங்கள் டீ குடிக்க போகிறோமான்னு தெரில.
நாங்கள் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சுக்கிருக்கோம். இல்லை முட்டி இல்லாமல் இருக்கும். அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது, டேமேஜாக இருக்குது. காட்ட வேணாங்கிறாப்புல, ஏன்னா பிளட்டெல்லாம் வந்துச்சு அதில்.
கைஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அதான் நம்ம கேங்கு. அப்புறம் சுற்றி பச்சை பசேன்னு, நடுவில் டீ கடை. இப்போ தான் இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு டீலாம் குடிச்சிட்டு சம்சாலாம் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். அடுத்து போக போக கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்தாச்சு வெற்றிகரமாக. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், அடுத்தது ட்ரை பண்ணுறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் tata, bye, see you, bye.